அருமையான ஒரு பிரார்த்தனை குறித்து உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். நான் அவரை தியானிக்கும் தியானம் இனிதா இருப்பதாக, இனிதா இருக்கும். நான் கர்த்தருக்குள் மகிழுவேன், கர்த்தருக்குள் மகிழுவேன். சங்கீதம் நூற்றி நான்கு முப்பத்தி நான்கு. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மை தியானிக்க வைக்க விரும்புகிறார். எப்படி, எதை தியானிப்பது? உலக கவலைகளை தியானிப்பதா? சில வேளைகளில் முழங்கால் படியிட்டாலே ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது கவலைகள், பயங்கள் தான் என் இருதயத்தை நிரப்புகிறது. அதை தியானிக்கும் பொழுது பயம் என்னை நிரப்புகிறது. இன்னும் ஆண்டவரிடம் அதை சொல்லும் பொழுது, ஏன் இதை செய்தீர், ஏன் இதை செய்யவில்லை என்று கேள்வி கேட்கதான் என் உள்ளம் துடிக்கிறது. அதோடு கூட சில வேளைகளில் நான் தியானிக்கும் பொழுது பாவ இச்சைகள், பாவ எண்ணங்கள், தவறான உறவுகளின் சிந்தனைகள் எல்லாம் என் மனதிலே வருகிறது. அதிலே அமிழ்ந்து போகிறேன். ஆண்டவரை குறித்த தியானம் வரவில்லையே என்று கலங்கும் மக்கள் உண்டு. அதோடு கூட அந்த மனிதன் எனக்கு தீங்கு செய்தான், அவள் என்னை குறித்து தவறாக பேசிவிட்டாள், இவர் எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கவில்லை, எனக்கு தீங்கு விளைவித்து விட்டார், அவர் ஒன்றுமில்லாமல் போகட்டும் என்ற கோப சிந்தனைகள் தான் பல தியானங்களில் வருகிறது. ஆனால் இவைகளை எல்லாம் விட்டு ஆண்டவருக்குள் நாம் மகிழும் பொழுது அந்த தியானம் இனிமையாக இருக்கிறது. ஆண்டவர் என்னை நேசிக்கிறார். இத்தனை பேர் எனக்கு தீங்கு செய்தாலும், இத்தனை இச்சையின் காரியங்கள் இருந்தாலும், இத்தனை போராட்டங்கள், இழப்புகள், நோய்கள் இருந்தாலும், வேலையில்லா திண்டாட்டம் இருந்தாலும், திருமணமாகாத நிலைமை இருந்தாலும், நான் கர்த்தருக்குள் மகிழுவேன். இயேசு என்னை திரும்ப எழுப்புவார். இயேசுதான் உயிர்த்தெழுதல், இயேசுதான் ஜீவன், என்னை நேசிக்கிறார், என்னை வாழ வைப்பார் என்ற தியானம், அந்த தியானம் உங்களுக்குள் எழும்பொழுது அந்த தியானம் இனிமையாக இருக்கும், இனிமையாக இருக்கும். சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது மூன்றின் படி ஆண்டவர் இந்த தியானத்தின் மூலம் அவர் நமக்கு வைத்திருக்கும் பாக்கியத்தை, ஆசீர்வாதத்தை பேச வைக்கிறார். அது ஞானமாக நம்முடைய வாயிலிருந்து வெளிப்படுகிறது என்று இந்த வசனம் கூறுகிறது. அதே நாம் சங்கீதம் பத்தொன்பது பதினான்கிலே வாசிக்கிறோம். அதோடு கூட நாம் யோசுவா ஒன்று எட்டின் படி கர்த்தருடைய வசனங்கள் மீது தியானிக்கும் பொழுது, ஆண்டவர் கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை தியானிக்கும் பொழுது, நமக்கென்று எடுத்துக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் இறங்கி வருகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, நீ பலம் கொண்டு திடமனதாயிரு என்று ஒன்பதாம் வசனத்தில் சொல்வது நமக்கு வெளிப்படுகிறது.
நமக்கு வழியை திறக்கிறார், வாசலை திறக்கிறார். அவருடைய வார்த்தையின்படி கிரியைகள் நடைபெறுகிறது. ஆதியாகமம் இருபத்தி நான்கு அறுபத்தி மூன்றிலே ஈசாக்கு தனக்கு ஒரு மனைவி கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய சமூகத்திலே தியானித்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறான். தூர தேசத்தில் இருந்து அந்த நேரம் அவருடைய மனைவி கொண்டு வரப்படுகிறாள். அவனுக்கு எவ்வளோ சந்தோஷம். தன் தாயை இழந்த துக்கத்தை அவன் மேற்கொண்டு மனைவியோடு இணைகிறான். அன்பினால் அவனுடைய வாழ்க்கை கட்டப்படுகிறது. ஆம், நீங்களும் ஒருவேளை ஏற்ற துணைக்காக காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருங்கள், தியானியுங்கள். கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு தியானியுங்கள். கர்த்தர் நல்லவர், உங்களுக்கு நன்மையே செய்வார் என்று அவருக்குள் மகிழ்ந்து அவரை தியானியுங்கள். வேத வசனத்தையும் தியானியுங்கள். அவர் கொடுக்கும் தீர்க்க தரிசன வார்த்தையை பேசி அதை தியானியுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு உரிய பாக்கியங்கள் எல்லாம் உங்களை தேடி வரும்படி செய்வார். இந்த காரியத்தை பெறும்படியாகவே கர்த்தர் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஒன்பது மூன்றின் படி பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்தை அனல் கொள்ள வைக்கிறார். வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் கொடுக்கும் வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணும் பொழுது, இன்னும் கர்த்தருக்குள் மகிழும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் அனல் கொள்ள வைக்கிறார். நாம் கர்த்தருடைய வழிநடத்துதலை தியானிக்க ஆரம்பிக்கிறோம். அப்பொழுது ஆண்டவருடைய வல்லமை நம்முடைய நாவிலிருந்து வெளிப்படுகிறது. ஆசீர்வாதமும் பதிலும் இறைவனிடமிருந்து, இயேசுவினிடமிருந்து வருகிறது. நம்முடைய வாழ்க்கை கட்டப்படுகிறது. நாம் கர்த்தருக்குள் மகிழ ஆரம்பிக்கிறோம். மகிழ்ச்சி நாட்கள் வருகிறது. இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நிறைவாய் அவருடைய சித்தம் உங்கள் வாயில் இருந்தும் வேத வசனங்கள் மூலமாகவும் உங்கள் தியானத்திலும் உங்களுக்கு வரும்படியாக இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். பாக்கியமெல்லாம் வரட்டும், நீங்கள் மகிழுவீர்களாக. இந்த நாளில் இந்த பாக்கியம் வரட்டும். ஏசப்பா, யார் யார் எனக்கு ஏற்ற மனைவி வேண்டும், ஏற்ற கணவன் வேண்டும் என்று உம்மிடம் வேண்டி தியானித்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, ஜெபங்களை எல்லாம் கேளும் அப்பா, கேளும். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களின் போது இந்த அற்புதத்தை செய்யும் அப்பா. ஈசாக்குக்கு ஏற்ற துணையை தூர தேசத்திலிருந்து வரச் செய்தீர். அப்படியே உமது பிள்ளைக்கு செய்யும், செய்யும், செய்யும். இந்த ஆசீர்வாதத்தை இயேசுவின் நாமத்தில் அவர் மீது வைக்கிறோம் அப்பா. இந்த மாதமே இந்த அற்புதத்தை நடப்பியும். அவர்கள் பாக்கியத்தை பெறட்டும். அன்பு அவர்களை தேடி வரட்டும். ஆசீர்வதியும் சுவாமி, இயேசுவின் நாமத்தில் ஆமென். எனக்கு அருமையானவர்களே, நாங்கள் கிறிஸ்துமஸ் நாட்களின் போது உங்கள் ஊரிலே ஜெப கோபுரம் இருந்தால் அங்கிருந்து ஜெப வீரர்கள் வந்து உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படி வழி செய்திருக்கிறோம். ஆகவே உங்களுக்கு ஏற்ற நேரத்தை அவர்களிடம் தெரிவியுங்கள். வந்து கிறிஸ்துமஸ் நாட்களின் போது வேத வசனத்தின் தீர்க்கதரிசன வார்த்தையை சொல்லி உங்களுக்காக ஜெபம் பண்ணி கர்த்தருடைய கரங்களில் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்பார்கள். பாக்கியம் பெறுங்கள். நீங்கள் பங்காளராக இருப்பதற்காக மிக்க நன்றி. அதே சமயம் ஏழை பிள்ளைகளை பராமரிக்கப் போகிறோம். இந்த மாதத்திலே அவர்களுக்கு புத்தாடைகளை வாங்கி தரப்போகிறோம். அதற்காக ஜெபித்து கொள்ளுங்கள். உங்களால் ஆனதை கொடுத்து அவர்கள் வாழ்வை மலரச் செய்யுங்கள். சீஷா மூலமாக அவர்களுக்கு உதவி செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மகத்துவமான வருடமாக இருக்க போகிறது, மகிமையான வருடமாக இருக்க போகிறது. என்னென்ன நடக்கும், எப்படி நீங்கள் பாக்கியம் பெறப்போகிறீர்கள் என்று ஆண்டவர் அந்த நாளில் நாங்கள் வெளிப்படுத்தும்படியாக எங்களை உங்களுக்கு அருமையான செய்தியோடு அனுப்புகிறார்.
எல்லா ஊழியர்களும் சபை தலைவர்களும் ஒன்றிணைந்து
நாம் ஜெபித்து ஒரு பெரிய எழுப்புதலை கண்டடைந்து
பேரின்ப பெருவிழா என்று நாம் அனைவரும்
சபை பாகுபாடின்றி நாம் எல்லாரும் ஒன்றாக சேர்வோம்.
எல்லாரையும் அழைத்து கொண்டு வரணும். நம்ம சேர்ந்து நின்றால் பெரிய வெற்றியை பார்க்க முடியும்.
அதிலே சிஎஸ்ஐ பேராயர், கத்தோலிக்க அருட்தந்தைகள் ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ண போகிறோம். ஆகவே அந்த கூட்டத்திற்கு வாருங்கள். ஜனவரி மூன்று, ஜனவரி நான்கு இயேசு அந்த இடத்திலே உலாவுவார். அவரே வந்து கை வைத்து ஆசீர்வதிப்பார். அதனால நீங்க நேர்ல வாங்க, குடும்பமாக வாங்க.
நடைபெறும் இடம் ஒய் எம் சி ஏ மைதானம், நந்தனம், அண்ணா சாலை, சென்னை ஆறு லட்சத்தி முப்பத்தி ஐந்து.